பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்கள் குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முதல் நாள் நல்ல நாள் அந்த மகா சிவராத்திரிங்கிற நாள். சிவன் தான் எல்லாருமே வந்து முன்னாடி இருந்து வழி நடத்துறாரு. நீங்கள் நவகிரகங்கள் எல்லா சன்னதியும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனே மூல பிரதான தெய்வமாக இருப்பார்.
ம்.
நீங்கள் சனிமான் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வேற யாரு வேணாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த இடத்துல சிவனோட தான் மெயின் பிரதிஷ்டையாகவே இருப்பார். அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்கள் சன்னதி. நீங்கள் ஃபஸ்ட்டு சிவனை கும்பிட்டுட்டு தான் மற்ற எல்லா சாமியும் நீங்கள் கும்பிடணும். டோட்டலாக வந்துட்டு இப்படி கீழே நோக்கி போகிறோமா இல்லை மேல் நோக்கி குண்டலினி சக்தியை இயக்கி வந்துட்டு சிவனோட ஐக்கியமாக போகிறோமாங்கிறது இருக்குது. அந்த பாம்பு வடிவம் தான் வந்துட்டு சிவனோட இது. இப்போ நம்ம அதை நல்லபடியாக இயக்கணும்னா சிவன்கிட்ட போய் நம்ம ரீச் ஆகும். இல்லாட்டி பிறவி சுழல்ல மறுபடியும் மறுபடியும் பிறந்துக்கிட்டே இருக்கும். அதுல இருந்து விடுபட்டு போறதுக்கு உண்டான ஒரு வழி தான் வந்துட்டு இந்த மகா சிவராத்திரி வழிபாடு.
Okay sir.
இது எல்லாமே வந்து ஒரு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதி. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம பரமபதம் விளையாடுவோம்.
ம்.
மாசி மகா சிவராத்திரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு நாட்டிய அஞ்சலி, இதை வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து கூத்தாண்டவர் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா?
ம், ம்,
அதனால டான்ஸுங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல நாட்டியம், பரதம், இந்த கலை நிகழ்ச்சிகளை வந்து ரொம்ப நல்லபடியாக நடத்துவாங்க.
ம்.
அதை பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. இது சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதுல தேவையில்லாத ஆக்கிரமிப்பு செய்து அதை வந்துட்டு இன்னைக்கு நிறைய பேர் சைட் போட்டு விற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ம்.
குறைஞ்ச விலைக்கு குத்தகை போட்டு இன்னொருத்தர்கிட்ட வந்துட்டு குத்தகை விட்டு பண்றாங்க. இது எல்லாம் பண்ண பண்ண யார் இதெல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம். மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பாத்தீங்கன்னா mahashivaratri வர இருக்கு. மகாசிவராத்திரியோட சிறப்புகள், மேலும் மகாசிவராத்திரியோட வழிபாடுகளை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வேதிக் ஜோதிடர் கார்த்திக் பாபு அவர்கள் நம்மோட இணைந்திருக்காங்க. வணக்கம் சார். ஸோ mahashivaratri அப்படின்னாலே ரொம்பவே விசேஷமான ஒரு நாள்னே சொல்லலாம். அது சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும், சின்ன பசங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஜாலியா இருப்பாங்க. பட் பெரியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அதோட நலன்கள் என்னன்னு சொல்லி தெரியும் சார். ஸோ மகாசிவராத்திரினா அதோட கதை, அதோட பிறந்த கதை எப்படி சார் ஆரம்பிச்சது?
mahashivaratri அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். இது வந்து மாசி மாதத்தில் வர mahashivaratri ரொம்ப பெருமையான விஷயமா சொல்லுவாங்க.
ஏன் இந்த சிவராத்திரி வந்து ரொம்ப பெருமையான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பகலில் வந்துட்டு ஒரு மனுஷன் இயங்கிக்கிட்டே இருப்பான், சரிங்களா?
ம். ம்.
நைட்டு வந்துட்டு ஒரு ஆழ்நிலை தியானத்தில் தூக்கத்தில் போகிறாங்க, ஓகேங்களா? அந்த தூக்கத்துலேருந்து ஒரு விழிப்பு நிலையில வந்து நம்ம ஒரு உயிர் பெறுதல் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அழகான நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 6 கால பூஜைங்கிறத தாண்டி இந்த நடுராத்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒவ்வொரு பூஜையும் நடந்துக்கிட்டே வரும்.
ம். ம்.
அதை நம்ம ஃபீல் பண்ணி படிக்கிறப்போ பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அதோட பிளெஸிங்ஸும் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நாளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவனை மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முதல் நாள் நல்ல நாள் அந்த மகா சிவராத்திரிங்கிற நாள். இந்த மகா சிவராத்திரி நாள் எப்படி பிறந்துச்சு அப்படிங்கிற கதையை கேட்டிங்கன்னா வந்துட்டு சிவனும் பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு எப்பவுமே இல்லற வாழ்க்கையில் இருக்கவங்க வந்து ஒரு கணவன் மனைவி ஒரு ரோலுக்குள்ள இருக்கவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் இவங்களும் ஒரு சரி சமங்கிற ஒரு நிலையை குறிக்கிறது தான் வந்துட்டு மகா சிவராத்திரி.
ம்.
தன்னுள் பாதியை கொடுத்தவர் அப்படிங்கிற ஒரு கணக்கு போய் அந்த நாள்ல தான் வந்துட்டு எல்லா விசேஷங்களும் வந்துட்டு வரிசையா நடந்துக்கிட்டே வர ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாள் அந்த மகா சிவராத்திரி.
Okay sir.
அது சிவனே வந்துட்டு நம்மளை வந்து வழி நடத்துறாரு. அதனாலதான் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, தூங்காம இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சிவனை பத்தி பாடுறது, சிவனை பத்தி பேசுறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். சிவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக பிரியர். அந்த நாள்ல ஃபுல்லாவே அவருக்கு அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். இன்னைக்கு அந்த மகா சிவராத்திரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் கொண்டாடுற அளவுக்கு வந்துட்டு பல ஆன்மீக பக்தி இயக்கங்கள், பல ஆன்மீக அன்பர்கள், அதுக்கப்புறம் திருவாதிரை ஆதீனம், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்துட்டு அதை நல்லபடியாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது ரொம்ப காலமா முன்னிலிருந்தே இருந்துட்டு இருக்குது, இப்போ மட்டும் இல்லை. இந்த உலகம் தோன்றிய சமயத்திலிருந்தே சிவனுங்கிறது இருக்குது. இதுல முக்கியமா இன்னொரு காரணம் வந்து சொன்னீங்கன்னா, முதல் கோயில் அப்படின்னா உத்திரகோச மங்கை அப்படின்னு சொல்லி இருக்குது. முதல் சிவாலயம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோச மங்கைங்கிறது. சிவன் தான் எல்லாருமே வந்து முன்னாடி இருந்து வழி நடத்துறாரு. நீங்க நவகிரகங்கள் எல்லா சன்னதியும் வந்து பாத்தீங்கன்னா சிவனே மூல பிரதான தெய்வமா இருப்பார்.
ம்.
நீங்க சனிமான் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வேற யாரு வேணாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த இடத்துல சிவனோட தான் மெயின் பப்ளிசிட்டியாவே இருப்பார். அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்கள் சன்னதி. நீங்க ஃபர்ஸ்ட் சிவனை கும்பிட்டுட்டு தான் மற்ற எல்லா சாமியும் நீங்க கும்பிடணும். நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும், ஐ மீன் அந்த நவகிரக சுற்றுலாக்குள்ள போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிவன், அதுக்கப்புறம் தான் நவகிரக நாயகர்கள். சரிங்களா?
Okay sir. சிறப்பு சார். அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி வந்து ஒரு பொதுவான கேள்வி சார். இப்போ நம்ம தமிழர்கள் என்னதான் ஒரு விசேஷங்கள் செய்யறோம்னாலே அதற்கான ஒரு காலம் நேரம் பார்ப்பாங்க. காலையில பார்ப்பாங்க, இல்லை ஈவினிங் அந்த ஒரு 5:30 to 6:30 7:30 விளக்கு வந்து ஏற்றணும்னாலே அந்த நேரம் தான் பார்ப்பாங்க. ஆனா mahashivaratri அப்படின்றது ஏன் சார் பர்டிகுலரா அந்த ராத்திரி மட்டும் கண் விழித்து இருக்கிறாங்க?
உயிர்ப்பு நிலை பெறுதல் அப்படிங்கிறது வந்து இந்த நைட்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நார்மல் லைஃப்ல நம்ம எப்பவுமே தூங்கிட்டு தான் இருக்கிறோம். எப்பவுமே நம்ம வேலை செய்கிறோம், போகிறோம், வரோம், தூங்கிறோம், நம்ம இருக்கும்.
ஓகே.
அந்த நேரத்தில் வந்து நம்ம ஏன் அதை செய்யணும்னா, அந்த சிவனோட நம்ம ஒரு ஒன்று ஏற்றல் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். ஏன்னா உலக உயிர்கள் எல்லாத்தையும் காத்து அருளுக்காக சிவனே வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு காத்தருள் அவர் பார்வையில் நம்ம இருக்கிறனால அவருக்காக நாம் ஒரு நாள் விழிச்சிருக்கிற ஒரு நல்ல ஒரு தருணம் இது. இப்படி அவர் கூட நம்ம ஐக்கியமாகிற ஒரு தருணம். அந்த தருணத்துல தான் வந்துட்டு நம்ம எல்லாருமே அவங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு அந்த சிவனோட போய் ஐக்கியமாகணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு பர்டிகுலர் டேஸ்ல வந்துட்டு நீங்க முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நிறைய பேர் அது முழிக்கிறது இல்லை. ஏன்னா பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, வயசானவங்க, முடியாதவங்க, கொஞ்சம் வந்துட்டு உடல் பலகீனப்பட்டவங்க, இவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ அதனால அது வந்துட்டு முடியாது. பட் இருக்கிறவங்க நல்லபடியாக ஹெல்த்தியாக இருக்கிறவங்க அதை பண்ணாங்கன்னா உண்மையிலே அவங்களுக்குள்ள அந்த சிவனை பற்றிய ஒரு விழிப்புணர்வும் அந்த ஒரு ஆத்ம தூண்டுதலும் வந்துட்டு அது நடக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு மாதிரி தான். இது தலையிலேருந்து நம்ம கால் வரைக்கும் எடுத்தீங்கன்னா பாம்பு மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு தேவையில்லாத விஷயங்களுக்காக இது பண்ணி டோட்டலாக வந்துட்டு இப்படி கீழே நோக்கி போகிறோமா இல்லை மேல் நோக்கி குண்டலினி சக்தியை இயக்கி வந்துட்டு சிவனோட ஐக்கியமாக போகிறோமாங்கிறது இருக்குது. அந்த பாம்பு வடிவம் தான் வந்துட்டு சிவனோட இது. இப்போ நம்ம அதை நல்லபடியாக இயக்கணும்னா சிவன்கிட்ட போய் நம்ம ரீச் ஆகும். இல்லாட்டி பிறவி சுழல்ல மறுபடியும் மறுபடியும் பிறந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே சார்.
அதுல இருந்து விடுபட்டு போறதுக்கு உண்டான ஒரு வழிதான் வந்துட்டு இந்த மகா சிவராத்திரி வழிபாடு. இது ஒரு தொடக்க புள்ளின்னு வச்சுக்கலாம்.
அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா சார், mahashivaratri அன்னைக்கு விரதங்கள் எதனா இருக்கணுமா சார், கடைபிடிக்கணுமா?
விரதங்கள் அப்படின்னு வந்து கடைபிடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அன்னைக்கு காலையில் வந்துட்டு ஸ்டார்டிங் mahashivaratri அன்னைக்கு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நீராகாரம் மட்டுமே அருந்தி இருக்கும். சரிங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய பாடல்களை போற்றி பாடுற மாதிரி தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரி வந்துட்டு பாடல்களை கேட்குறதும் இல்லை சொல்கிறதும் அது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக இருக்கும். ஏன் இங்கே ஃபுல்லாகவே ஒரு நாள் உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வந்துட்டு நீக்கப்படும்.
ம்.
இது வந்து நம்மளுடைய இந்து சமயத்தில் வந்துட்டு நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள், நிறைய விரத முறைகள் இருக்கிறது வந்துட்டு நம்ம உடம்பையும் மனசையும் நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வழிவகைகள் தான் வந்துட்டு இந்த பண்டிகைகள், விரதங்கள் எல்லாமே சொல்கிறது.
ஓகே. ம். ம்.
அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு வெறும் நீராகாரம் மட்டும் குடிக்கிறீங்க, உங்களுக்கு தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். நல்ல ஒரு டைஜஷன் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ என்ன சொல்றது, இன்னைக்கு கொஞ்சம் கலோக்கியலாக சொல்கிற மாதிரி இருந்தால் பேட்டரியில் ஃபுல் சார்ஜ் இறங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம சார்ஜ் போட்டோம்னா அப்படியே டக்குன்னு வேகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் நமக்குள்ள சார்ஜ் ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி விரத வழிமுறைகள் அப்படிங்கிறது சொல்கிறது. ஸோ வெறும் நீர் ஆகாரம் மட்டுமே அருந்தி இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு சிவனடியார்களுக்கு நீங்க வந்துட்டு அன்னதானம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது வந்து கஷ்டம்.
ம்ஹும்.
ஆக்சுவலாக எல்லாருமே இருக்கிறவங்க முடியாதவங்க விரதம் இருந்துருங்க, இல்லாதவங்களுக்காக நீங்க வந்து அன்னதானம் படைச்சு கொடுத்துருங்க. ஓகேங்களா?
Okay sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, நவஜோதிலிங்க சிறப்புகள் பத்தி சொல்லுங்க சார்.
நவ ஜோதிர்லிங்கம். நவ ஜோதிர்லிங்கம் ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12 ஜோதிர்லிங்கம்னு சொல்லுவாங்க. நவன்னு சொல்றது 12 ஜோதிர்லிங்கம்னு சொல்லுவாங்க.
12. ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு முக்கியமான சிவாலயங்கள் குறிப்பிடக்கூட ஒரு இடம். ராமேஸ்வரத்தில் ஆரம்பிச்சு வடக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மகா காளீஸ்வரங்கிற மாதிரி அப்படியே மேலே போய்கிட்டே இருக்கும்.
ம்.
சரிங்களா? இது இந்த 12 லிங்கங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இந்துவாக இருக்கிறவங்க வந்துட்டு இந்த 12 லிங்கங்களையும் வந்துட்டு வழிபடுறது ரொம்ப முக்கியமான விஷயம். சைவர்கள் அப்படிங்கிறப்ப வந்துட்டு இந்த 12 லிங்கங்களை வந்து நவஜோதிர்லிங்கத்தை தான் குறிப்பிட்டுருவாங்க. இதே விஷ்ணுவை வழிபாடு செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 108 திவ்ய தேசங்கள் பண்ணுவாங்க. ஸோ யாராக இருந்தாலும் இந்து சமயத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்துட்டு 12 ஜோதிர்லிங்கமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களையும் வந்து போய் பார்த்து வணங்கி வர்றது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்துட்டு சைவமும் வைணவமும் இரு கண்கள் போல. ஸோ அது ரெண்டுமே நமக்கு வேணும். ஏன்னா ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயும் மண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ரெண்டுமே எடுத்துக்கோங்க.
ஓகே சார், நீங்க இப்ப சொன்ன பதில இருந்து ஒரு கேள்வி. ஹரியும் சிவனும் ஒண்ணுன்னு சொல்லி சொன்னீங்க சார். இப்போ சிவனுக்குன்னு பாத்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து அவரை வந்து அந்த நாளை வந்து கொண்டாடுறோம். பெருமாளுக்கு பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து நம்ம கொண்டாடுறோம் சார். ஸோ இரண்டுமே வந்து இரவு நேரங்கள்ல தான் நம்ம கொண்டாடுறோம். ஸோ இது ரெண்டுத்துக்குமே எதனா ஒற்றுமைகள் இருக்கா எப்படி?
நல்ல கேள்வி. இப்போ சிவராத்திரி மாசம் மாசம் வந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதுல வந்து மாசி மாதத்துல வர்றது mahashivaratri. அதே மாதிரி ஏகாதசியும் மாசம் மாசம் வந்துட்டு தான் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? அந்த ஒரு திதி வருது. ஆனா மார்கழி மாதத்துல வர ஏகாதசி வந்துட்டு வைகுண்ட ஏகாதசி சொல்லுவாங்க. இந்த மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஸோ பெருமாளுக்கும் ஒரு உகந்த ஒரு மாதம் அது. இப்போ நீங்க இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மாதங்களில் நான் மார்கழி அப்படிங்கிறப்ப வந்துட்டு காலபுருஷனோட 9வது வீடு தனுசு வீடு ஜோதிடத்தில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரு பகவானோட வீடு. இங்கே தான் வந்துட்டு ஆன்மீகம் லைக்கல் அப்படிங்கிறது ஒன்று வருது.
ம்.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீட்டில் வந்துட்டு இந்த தை மாசி அப்படிங்கிறப்ப வந்துட்டு சாரி சனி பகவானோட வீட்டா வந்துட்டு கும்ப வீடா வரும். இப்போ இந்த இடத்துல மாசி மகா சிவராத்திரி அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்துட்டு மூலத்திரிகோண ஆட்சி அப்படிங்கிறத அடைகிறாரு.
ம்.
இந்த பக்கம் குரு பகவான் வந்து மூலத்திரிகோண ஆட்சி அடைகிறாரு. இங்க சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உழைப்பின் மேன்மையை சொல்லி கொடுத்தாரு. உழைப்பின் மூலியமா தான் நமக்கு எல்லாமே கிடைக்குதுங்கிறது ஒரு விஷயம் அப்படிங்கிறது புரியுது. சிவன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டக்குன்னு கேட்டா வரம் கொடுத்துருவார். அவர் ஈஸியா வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடியவர்.
ம்.
perumal வந்து கொஞ்ச நாள் சோதிச்சு அதுக்கப்புறம் கொடுப்பார். ஆனா அவர் கொடுக்க ஆரம்பிச்சு அவரும் அளவில்லாம கொடுப்பார். இவங்க ரெண்டு பேருமே நைட் ஏன் முழிச்சு நம்ம இது பண்ணோம் அப்படிங்கிறது காரணம் தான் வந்துட்டு நீங்க எல்லாமே ஒர்க்கே செஞ்சு எப்பவுமே தூங்கிய பொழுது கழிச்சிட்டீங்க. இந்த ஒரு ரெண்டு பர்டிகுலர் நாள்ல தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பூமியினோட இயக்கங்கள் கதிர்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம நல்லபடியா அப்சர்வ் பண்றதுக்குண்டான ஒரு பர்டிகுலர் டைம்.
ம்.
அந்த விழிப்பு நிலை அப்படிங்கிறது வந்துட்டு உடலுக்கும் ஆத்மாவுக்கும் ஒரு வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
அது அந்த டைம்ல வந்துட்டு ஒரு ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
அது வந்து அந்த கரெக்டாக விரதம் இருக்கவங்களுக்கு அதை ஃபீல் பண்ண தெரியும்.
ம். ஓகே.
சரிங்களா? இருந்து பாருங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான் சார்.
நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு, நம்ம சிவராத்திரி போய் அங்க போய் நம்ம வந்து கொண்டாடலாம்னு சொல்லி நினைப்பாங்க. பட் சில பேர் வயதானவர்கள்லாம் வந்து வீட்டுல இருந்துகிட்டே லைவ் போகும், சிவராத்திரி அன்னைக்கு லைவ் போகும். ஸோ அந்த மாதிரி வீட்டுல உட்காந்துட்டே பாக்குறவங்களுமே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தா பலன்கள் இருக்குமா இல்லை எப்படி?
வயதானவர்கள் நடக்க முடியாதவர்கள்லாம் டிவியில பார்க்கறது தப்பு இல்லைங்க.
ம்ஹும்.
ஆனா நடக்க முடியும், பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போற அளவுக்கு எனக்கு உடம்புல பலம் இருக்குன்னா தாராளமா பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா தான் வந்துட்டு உங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கும்.
ம்ஹும்.
அதுக்காக நீங்க கூட்டத்துல போய் சிக்கிக்கணும்னு நான் சொல்ல வரல.
ம்.
நீங்க தூரமா இருந்தா கூட சாமி கும்பிடலாம், தப்பு இல்லை.
ம்.
அதாவது தனிமையில தான் இறைவனை நம்ம தேட முடியும்.
ம்.
சரிங்களா? நீங்க கூட்டத்தோட கூட்டமா இருக்கிறதுங்கிறது வேற, கூட்டத்திலே இருந்தாலும் நீங்க தனிமையை உணர்ந்து சிவனோட கலக்கிறதுங்கிறது வேற. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய பேர் கூட்டத்தை பார்க்கறதுக்கே போவோம், அங்கே போய் சாப்பிட போவோம், மற்ற விஷயங்களை வேடிக்கை பார்ப்போம், டான்ஸ் ஆடணும்னு நினைப்போம், அது ஒரு கொண்டாட்டமாக கொண்டு போகணுங்கிற mind set of the people வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் சிவனை வந்துட்டு வெளியே தேடுறதுக்கு பதிலாக உள்ளுக்குள்ள தேடணும். அதனால வந்துட்டு வீட்டு பெரியவங்க வந்து உள்ளுக்குள்ள தேடுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பக்குவம் இருக்கும்.
ம்ஹும்.
அது எல்லாருக்குமே இருக்காது.
ம்.
நாம ஏன் கோயிலுக்கு போறோம்னா அதோட மனநிலைமை வந்துட்டு அங்க போய் உட்காரணும். அந்த மணி, அந்த சத்தம், அந்த கற்பூர வாசனை, அந்த ஊதுபத்தி ஸ்மெல், இது எல்லாமே ஒரு பேக்ரவுண்டுக்குள்ள நம்ம மண்டக்குள்ள ஓடணும்.
சவுண்டு. ம்ஹும்.
நம்ம எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் அடிக்கடி மொபைல் ஃபோனை நோண்டுற ஒரு டைம்ல இப்போ நம்ம இருக்கோம்.
ம்.
ஒரு 2 நிமிஷம் இருக்கா மொபைல் ஃபோன் பார்த்தாலே உலகமே அழிஞ்சு போற அளவுக்கு இன்னைக்கு இருக்காங்க மக்கள்.
ம்.
ஸோ அதை தவிர்த்துட்டு நமக்கு என்ன தேவை அப்படிங்கறத நம்ம உணர வைக்கணுங்கிற அந்த ஆன்மீக பாதைக்குள்ள நம்ம போறதுக்கு இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு விஷயம். நீங்க யாராவது கோயிலுக்குள்ள வந்து செல்போன் வந்து தடை பண்ணிட்டு வராங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் போட்டோன்னே போட்டோ எடுக்கிறீங்க, மூலவரையும் விட மாட்டேங்கிறீங்க, அவரையும் போட்டோ எடுக்கிறீங்க, இதெல்லாம் நல்லா இருக்குமா என்ன?
ம். ம்.
ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ண பண்ணதான் வந்துட்டு நம்ம மனதுக்குள்ள நாம யாரு, கடவுள் என்ன, கடவுளோட நிலை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாசி மகா சிவராத்திரி, இந்த வைகுண்ட ஏகாதசி மாதிரி பண்டிகைலாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது.
ஓகே. Okay sir.
இது எல்லாமே வந்து ஒரு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதி. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம பரமபதம் விளையாடுவோம்.
ம்.
மாசி மகா சிவராத்திரிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு நாட்டிய அஞ்சலி, இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து கூத்தாண்டவர் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அதனால டான்ஸுங்கிறது வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல நாட்டியம், பரதம், இந்த கலை நிகழ்ச்சிகளை வந்து ரொம்ப நல்லபடியாக நடத்துவாங்க.
ம்.
அதை பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. இது சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ சிவனுக்கு பிடிக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம தாராளமாக பண்ணலாம் மாசி மகா சிவராத்திரி.
ம். இப்போ வந்து சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சார். ஸோ இதோட விளக்கம் என்ன?
சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்குன்னு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு அந்த கோயிலுக்கு உண்டான கால பூஜைகள் முறையா செய்யறதுக்காக வந்துட்டு பல மக்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த நிலத்தை வந்து கோயிலுக்கு தானமா எழுதி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப அந்த கோயிலை வந்துட்டு அதுல தேவையில்லாத ஆக்கிரமிப்பு செய்து அதை வந்துட்டு இன்னைக்கு நிறைய பேர் சைட் போட்டு விற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ம்.
குறைஞ்ச விலைக்கு குத்தகை போட்டு இன்னொருத்தர்கிட்ட வந்துட்டு குத்தகை விட்டு பண்றாங்க. இது எல்லாம் பண்ண பண்ண யார் இதெல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு சில சம்பவங்கள் வந்துட்டு தொடர்ச்சியா வந்துட்டு நடக்க ஆரம்பிக்கும். இது வந்துட்டு இந்த தலைமுறைக்கு வராது, அடுத்த தலைமுறைக்கு அந்த பாதிப்பு வரும். அதனாலதான் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க குலத்துக்கு இப்போ இதை விட்டுட்டு அடுத்து அவர் வந்து பிடிச்சிருவாருங்கிற மாதிரி வரும்.
ம்ஹ்ம்.
இது நேரடியாகவே சில விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா நீங்க சாதாரணமா வந்துட்டு சிவன் வந்துட்டு அவர் பெருசா ஆசைப்படுறது கிடையாது.
ம்.
எனக்கு இது போய் ஏன்னா உலகமே அவரோட சொத்து தான். இதுல வந்துட்டு அவரோட இதுல போயிட்டு மக்கள் வந்துட்டு அவருடைய அபிமானத்திலையும் அன்புலையும் வந்து கொடுக்குற இடத்த வந்துட்டு இன்னொருத்தர் போயிட்டு நான் போயிட்டு எனக்கு தேவையானது வந்து நான் கடத்திட்டு போறேன், எனக்கு தேவையானதை எடுத்துட்டு போறேன்னு சொல்லி எடுத்துட்டு போறது வந்துட்டு சரி கிடையாது இல்லைங்களா?
ம். கண்டிப்பா சார்.
ஏன்னா கொடுத்துதான் போகணுங்கிறதா எல்லாருடைய கணக்கு, இறைவன் கணக்கு. எதுவுமே எடுத்துட்டு போறதுக்கு நம்மகிட்ட எதுவுமே இல்லை இந்த உலகத்துல.
ம். ஆமா சார்.
அதான் ரியாலிட்டி.
வீட்ல பூஜை அறையில பார்த்தீங்கன்னா, நெறைய அம்மன்களோட ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து சிவனோட லிங்கம் கூட இருக்கும் சார். பட் ஆனா இந்த கழுத்துல பாம்பு சுத்தி மாரி ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான உருவத்துல இருப்பார் இல்லையா சிவன். அந்த மாதிரியான உருவப்படங்கள் வைக்கலாமா?
அந்த மாதிரி உருவப்படங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு ஒரு தனித்த பேச்சுலர் ரூம் சில பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தாராளமாக அதை வச்சு சாமி கும்பிடலாம், ஒரு பிரச்சனை.
ம்.
பட் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறப்போ வந்துட்டு ஃபேமிலிக்குள்ள அழகான விஷயங்கிறது தான் நம்ம மெயினாக முக்கியமானதான் நம்ம வச்சுக்கிறோம்.
ம்.
நீங்கள் எந்த ஒரு படமே வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாட்டி சக்தியோட கூட இருக்கிற மாதிரி இருக்கும், தனியாக இருக்கிற மாதிரி இருக்காது.
ம்.
அப்படி இருந்தாலும் அதோட லிங்க வடிவமா மேனியில வந்துட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்ய ஈஸ்வரராக இருப்பார், அம்மா வந்து அன்னபூர்ணியா இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி அமைப்புல தான் இருப்பாங்க.
ம்.
ஃபேமிலிக்குள்ள இருக்கிறப்போ இதை நீங்க வச்சு கொடுங்க.
ம்.
பேச்சுலரா நீங்க இருக்கீங்க, பசங்க அந்த மாதிரி இருக்காங்கன்னா அந்த வழிபாடு அந்த பாம்பு போட்ட இதெல்லாம் வந்துட்டு பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ம்.
இப்போ சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிலையிலே வந்து செஞ்சு பாம்பு போட்ட மாதிரி வச்சு அதை வந்து சாமி கும்பிட்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஆந்திராலலாம் அது ரொம்ப ஃபேமஸ். ஸோ அப்படி வழிபாடு பண்ணுறதுல இருந்து எந்த விதமான தவறும் கிடையாது.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அப்படி சப்போஸ் அந்த வழிபாடுற இடமா இருந்ததுன்னா அதுக்கு தனியாக ஒரு பூஜை அறை மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் பண்ணுங்க.
ஓகே.
இல்லை நாங்கள் சிம்பிளிஃபைடாக தான் இருக்கோம்னா நீங்கள் அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
ஏன்னா அதுக்குன்னு ஒரு இடம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணலாம்.
ம். Okay sir. பொதுவாவே சிவராத்திரி அப்படின்னா, ஜஸ்ட் அந்த ஒரு நாள் நம்ம ராத்திரி கண் முழிச்சு இருக்கிறது மட்டும் தான் நெனச்சோம். பட் அதுல வந்து இவ்ளோ இவ்ளோ முறைகள், இவ்ளோ ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்பவே நல்லா பகிர்ந்துக்கிட்டீங்க. எனக்குமே சரி, நம்ம நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.